பூண்டு மிளகு இடித்து போட்டு இதோட இதை போல் சூப்பரான டேஸ்ட்டில் panni kari varuval. இது எப்படி செய்யலாம் நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பன்னிக்கறி நூறு கிராம் பூண்டு, ஐம்பது கிராம் மிளகு. பாருங்கள், இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கணும். வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இடித்து வச்சுருந்த பூண்டு மிளகு போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. கழுவி வச்சுருந்த பன்னிக்கறி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, மஞ்சள் தூள் இது போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் வேக விடணும். பன்னிக்கறி வேக முப்பது நிமிஷம் ஆகும். அது ஃபஸ்ட்டு பத்து நிமிஷத்தில் பூண்டு, மிளகு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை போட்டாச்சு. மூடி போட்டு முப்பது நிமிஷம் வேக வச்சோம். அதில் பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ ரெண்டு மசாலா சேர்த்துக்கலாம். இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா இது போட்டு நல்லா பரட்டிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. இது மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். இருபது நிமிஷம் ஆச்சு. இப்போ ஒரு மசாலா சேர்த்துக்கலாம். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய்த்தூள். இப்போ மூடி போடாமல் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா மசாலா போட்ட உடனே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். தண்ணி நல்லா சுண்டி வந்துடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பன்னிக்கறி சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செய்யவும் ரொம்ப ஈஸி. கிண்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சுன்னு. வாசனை சும்மா கம கம கமன்னு இருக்குது. கடைசியாக மல்லித்தழை போட்டு இறக்க வேண்டியதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னிக்கறி சாப்பிடலன்னு ஆசையாக இருக்கும். அதை செஞ்சு சாப்பிட கூச்சப்படுவாங்க. அதை எப்படி செய்கிறதும் தெரியாமல் இருப்பாங்க. நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சிம்பிளாக சூப்பரான டேஸ்ட்டில் பன்னிக்கறி வறுவல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நாளைக்கே போங்க, பன்னிக்கறி எடுத்துகிட்டு வாங்க. நம்ம வீடியோவை பார்த்துட்டு ஃபுல்லாக செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. உடல் ஆரோக்கியமாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.